ஓகே, முதல்ல ரிசோர்ஸ்னா என்ன சொல்லு. ரிசோர்ஸ்னா என்ன?
ரிசோர்ஸ்னா ஒரு type of source.
Type of சோர்ஸா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீ யூஸ் பண்ணுற ஏதாவது ஒரு ரிசோர்ஸ் சொல்லு. நீ இப்போ டெய்லி காத்தால எழுந்திரிச்சதுலேருந்து என்னென்ன ரிசோர்ஸ்லாம் யூஸ் பண்ணுற?
Tooth brush, tooth paste, அப்புறம் வாட்டர்,
ம் ம் ம்
யூனிஃபார்ம் கிளாத்ஸ், பேக், புக்ஸ், பென்.
ம் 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 சாப்பாடு
ம்
சாப்பாடு ஒரு ரிசோர்ஸு. அதுக்கப்புறம் நீ வந்து சுவாசிக்கிறியே ஆக்சிஜன், அது ஒரு ரிசோர்ஸ் தானே. இந்த மாதிரி டெய்லி நம்ம நம்ம வேலையை செய்யறதுக்கு பல விதமான ரிசோர்ஸஸ்லாம் யூஸ் பண்ணிக்கிறோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப் ஆஃப் ரிசோர்ஸ், அது எல்லாத்தையும் ஒரே இதில் குரூப் பண்ண முடியாது. அதில் இப்போது Energy ரிசோர்ஸ் அப்படின்னு பார்த்தா மனுஷனுக்கு, மனுஷன் தன்னோட வேலையை செய்யறதுக்கு என்ன Energy ரிசோர்ஸ் வேணும் அப்படின்னு பார்த்தா, ஒன்று சுவாசிக்கணும், ஆக்சிஜன் வேணும்.
ம் ம்
அது இல்லாமல் நீ வந்து ஆக்டிவாக நடமாடிக்கிட்டே இருக்க முடியாது. நம்பர் ஒன், நீ தூங்க கூட முடியாது ஆக்சிஜன் இல்லாமல். ஆக்சிஜன் தூங்கும் போதும் தேவை. ரெண்டாவது சாப்பாடு வேணும். சாப்பாடு இல்லாமல் நம்ம நம்ம வேலையை ஒழுங்காக பண்ண முடியாது, அது ஒரு ரிசோர்ஸ். இப்போ சாப்பாடு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கோம். சாப்பாடு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டு வழக்கமான ரிசோர்ஸஸ்க்கும் ரினியூவபிள் ரிசோர்ஸஸ்க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்ப்போம். இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு மூலையில் நிறையா சாப்பாடு குவிஞ்சு கிடக்கு.
ம்
அந்த சாப்பாடை நீ டெய்லி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிட்டே இருக்க.
ம்
காத்தால பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொஞ்சம், மத்தியானம் அந்த சாப்பாடு கெட்டே போகாதுன்னு வச்சுக்குவோம் ஒரு உதாரணத்துக்கு.
ம்
டெய்லி காத்தால கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்றேன், மத்தியானம் கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்றேன், நைட் கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்றேன், அடுத்த நாள் அடுத்த நாள் அடுத்த நாள், அந்த வருஷம் அடுத்த வருஷம் அதுக்கடுத்த வருஷம் அதுக்கடுத்த வருஷம் அதுக்கடுத்த வருஷம் நீ வந்து உனக்கு fifteen years twenty years twenty five years ஆகிற வரைக்கும் நீ அந்த சாப்பாட்டை சாப்பிட்டுக்கிட்டே இருக்க.
ம்
உனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகும்போது அந்த சாப்பாடு தின்னு போயிடுச்சு.
ம்
அது வந்து ரினியூவபிள் ரிசோர்ஸ் கிடையாது. ஏன்னா அந்த சாப்பாடு அந்த மூலையில கிடக்க, அந்த மூலையில அப்படியே கிடக்கும், அது அவ்வளவுதான். அது வளராது, அது எதுவுமே செய்யாது. அதுக்கு பதிலா கொஞ்சம் மாத்தி ஒரு மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த மரத்துல டெய்லி மூணே மூணு பழம் தான் பழுக்கும். முதல் பழம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, ரெண்டாவது பழம் லஞ்சுக்கு, மூணாவது பழம் டின்னருக்கு. இப்படி மூணு வேளையும் நீ சாப்பிடணும். ஆனா அடுத்த நாள் அந்த மரம் மறுபடியும் மூணு பழம் பழுக்கும், அதுக்கு அடுத்த நாள் மறுபடியும் மூணு பழம் பழுக்கும். ஸோ அந்த மரம் இருக்கிற வரைக்கும் அந்த மரத்துல இருந்து உனக்கு அந்த மூணு பழம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இருபத்தஞ்சு வயசுல ஸ்டாப் ஆகாது, ஐம்பது வயசுல ஸ்டாப் ஆகாது, நூறு வயசுல ஸ்டாப் ஆகாது. உன்னோட பையன், உன்னோட பொண்ணு, உன்னோட பேரன் பேத்தி அவங்க காலத்துலயும் அந்த மரம் தொடர்ந்து அந்த பழம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ இப்படி ரெண்டு கேஸ் இருக்குன்னா, நீ முதல் வீட்டுல இருக்கிற அந்த சாப்பாட்டை சாப்பிடுறது புத்திசாலித்தனமா, மரத்துல இருந்து வர பழத்தை சாப்பிடுறது புத்திசாலித்தனமா?
மரத்துலேருந்து வர பழத்தை.
ஏன்
ஏன்னா மரத்துலேருந்து வர்ற பழத்தை சாப்பிட்டா அது வந்து ரினியூவபிள் ரிசோர்ஸ் மாதிரி டெய்லி வரும்.
டெய்லி வரும், டெய்லி வருமோ, நிமிஷத்துக்கு நிமிஷம் வருமோ, ஏதோ ஒண்ணு, அது வந்து தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஆனா இன்னொன்னு வந்து ஒரு அளவுக்கு லிமிட்டெட் தான் இருக்கு, அது வந்து ரினியூவபிள் கிடையாது.
பழத்தை விட அந்த வீட்டுல மூலையில வச்சிருக்கிற அந்த ஃபுட்டு டேஸ்டியா இருக்கும். அதுக்காக அந்த ஃபுட்டை மாத்தி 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 நீ அதையே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்னா ஒரு கட்டத்துல என்ன ஆகும், ஆஹ் தீர்ந்து போயிடும் ஃபுட்டு. அது ஒரு பிரச்சனை. இன்னொரு பிரச்சனை, இந்த ஃப்ரூட்டு டெய்லி வீணாகும். டெய்லி மூணு ஃப்ரூட் வருது, ஆனா நீ வந்து இதை விட அது டேஸ்டியா இருக்குன்னு சொல்லி அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, ஃப்ரூட் டெய்லி அழுகி போய் வீணா போகும். அந்த மாதிரி ரெனியூபிள் ரிசோர்ஸை நீ பயன்படுத்திக்கிட்டா அது உனக்கு பயன்படும், நீ பயன்படுத்தலைன்னா அது வீணா போயிடும். For example sun, solar energy இருக்கு. Solar Energy வருது அப்படின்னா டெய்லி Solar Energy வந்துட்டு தான் இருக்கு. ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஆஃப் Solar Energy சன்ல இருந்து பூமியை நோக்கி வந்துகிட்டே இருக்கு. நீ ஒரு Solar பேனலை நடுவுல வச்சு அதை எலக்ட்ரிசிட்டியா மாத்தி உன்னோட காரை ஓட்டுனா அது உனக்கு பயன்படும். இல்ல நான் பெட்ரோல் பங்க்ல போய் பெட்ரோல் தான் போடுவேன்னா நீ போய் பெட்ரோல் போட்டுன்னு வண்டி ஓட்டலாம். ஆனா பெட்ரோல் ஒரு கட்டத்துல தீர்ந்து போயிடும், டீசல் ஒரு கட்டத்துல தீர்ந்து போயிடும். ஆனா சூரியன் அப்பவும் தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்கும். அதனாலதான் சூரியன்ல இருந்து வர Energy, தண்ணியில இருந்து வர ஹைட்ரோ Energy, இதுல இருந்து நேச்சுரல் இதுல இருந்து வர்றது, இது எல்லாமே வந்து உனக்கு தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால இதுக்கு பேர் Renewable Energy. Renewable எனர்ஜியை பயன்படுத்தினா சில சங்கடம் உண்டு. ஃபார் எக்ஸாம்பிள் Solar, இப்ப நீ ஒரு Solar குக்கர் யூஸ் பண்றேன்னு வச்சுக்கோயேன். Solar குக்கர் யூஸ் பண்றேன்னா ஒரு சமையல் பண்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுது. ஆனா கேஸ் யூஸ் பண்ணேன்னா அதே சமையல் பத்து நிமிஷத்துல முடிஞ்சிடும். ஸோ கேஸ் வந்து வசதி, Solar வந்து ஸ்லோ, ஒரு சங்கடம் இருக்கு. ஆனா கேஸ் வந்து ஒரு கட்டத்துல தீர்ந்து போயிடும், இருக்காது உலகத்துல. கேஸ்ங்கிறதே இருக்காது, பெட்ரோல்ங்கிறதே இருக்காது, டீசல்ங்கிறதே இருக்காது உலகத்துல. ஆனா Solar வந்து எப்பவுமே தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அதனால அந்த மூலையில போட்டு வச்சிருக்கிற சாப்பாட்டை எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்றதுல வசதி இருந்தாலும் ஒரு கட்டத்துல அது இருக்காதுங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கிட்டு அளவா யூஸ் பண்ணணும். லஞ்சுக்கு மட்டும் அதை சாப்பிட்றது, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் டின்னருக்கும் எதை சாப்பிட்றது, அந்த மாதிரி. என்ன சொல்றாங்கன்னா Solar எனர்ஜின்னா இப்ப நம்ம வீட்டுல Solar வச்சிருக்கோம் மேல, ஆனா அதை வச்சு நம்ம என்ன ஒரே ஒரு வேலை தான் பண்றோம், என்ன குளிக்கிறதுக்கு சுடு தண்ணி போடுறோம், அவ்வளவுதான் சோலாருக்கு Solar யூஸ் பண்றோம்.
குளிக்கிறது.
இந்த லைட் எங்க இருந்து எரியுது?
எலக்ட்ரிசிட்டி.
எலக்ட்ரிசிட்டி. அது எங்க இருந்து வருது தெரியாது நமக்கு. எலக்ட்ரிசிட்டி Solar ல இருந்து வருதா? கவர்மெண்ட் எங்க இருந்து கொடுக்குறோம் தெரியாது. கவர்மெண்ட் கொடுத்தாதான். நாளை காத்தால திடீர்னு கவர்மெண்ட் வந்து எனக்கு எலக்ட்ரிசிட்டி கிடையாது தரமாட்டேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டானா அவ்வளவுதான், கிடையாது. ஆனா Solar சூரியன் இருக்கிற வரைக்கும் அது நமக்கு தொடர்ந்து Energy கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் தான் காரணம் Renewable ரிசோர்சஸ் அதிகமா யூஸ் பண்ணணும். எவ்வளவு தூரம் அதிகமா Renewable ரிசோர்சஸ் யூஸ் பண்றோமோ அவ்வளவு தூரம் நமக்கு நல்லது, நம்ம ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு நல்லது.
Solar Energy ரினியூவபிள்னா அந்த சைடில் சாப்பாடுலாம் இருந்ததுல அதுக்கு பேர் என்ன?
அது வந்து நான் renewable energy.
ஆ நான்
நான் renewable energy இதை பொறுத்த வரைக்கும், ஃபியூவலை பொறுத்த வரைக்கும் அதை வந்து கார்பன் பேஸ்ட் எனர்ஜிம்பாங்க. பெட்ரோல், டீசல் இது எல்லாமே வந்து கார்பன்ங்கிற ஒரு கெமிக்கல், அந்த கெமிக்கலை பேஸ் பேஸ் பண்ணி அமைஞ்சது. அதனால இதுக்கெல்லாம் பேர் கார்பன் பேஸ்ட் Energy.
ஓகே.
புரிஞ்சுதா?
ம் ம்.
எழுதிருவியா? சரி.